Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சமைச்சு முடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டுட்டிங்களா? நான் இப்போது சமைச்சு முடிச்சிட்டேன், சாப்பிடல இன்னும். கடைக்கு போயிட்டு அம்மனுக்கு வளையல் வாங்கிட்டு வந்துடுறேன். நாளைக்கெல்லாம் வீட்லேயே நிறைய வேலை இருக்குது. அதனால வளையல் கடைக்காரரும் அன்றைக்கி அதான் சொன்னார், ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வாங்கம்மா அப்படின்னாரு. அதனால் இப்போ போய் வளையல் வாங்க போகிறோம் அம்மனுக்கு. எவ்வளோ வாங்குகிறேன், என்ன வாங்குறேன்றது நான் உங்களுக்கு அங்கே போய் வீடியோ போடுறேன். சாயந்தரமாக கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள், நான் அங்கே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வளையல் கடைக்கு வந்துட்டோம். வளையல் வாங்க போகிறோம். எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இருங்க காமிக்கிறேன் வாங்கும்போது.
நீ சேர்ல உட்காரு. நீ சேர்ல உட்காரு.
அக்கா அந்த பாக்ஸ் மேலே உட்காருங்க. அக்கா பாக்ஸ் மேலே உட்காருமா. அதான் பாரு பாரு பாரு.
செம்ம கூட்டம், எல்லாருமே வளையல் வாங்க வந்திருக்காங்க.
அக்கா பாருங்கம்மா.
இதெல்லாம் ரெண்டாருங்களா?
அதான் கொடுக்கறதுக்கு சரியா போச்சும்மா.
நான் ரெண்டே கால் ஒண்ணு கொடுங்கண்ணா. ரெண்டு கலர்ல இருக்கு. பார்த்தா செவ.
ஆமாம், அது ரெண்டாயிரமா.
எல்லாரும் கலர் வாங்குறாங்க. நம்ம வந்து ஒயிட் வாங்கலாம்.
பிரியா இதுயா?
ரெண்டு பாருங்கள், இது ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கேன், இது ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமாம், இது ரெண்டு.
ஒரே கூட்டமாக இருக்குது, பிஸியாக இருக்கார் அவர், ரொம்ப கூட்டம். பாருங்கள், நம்ம இது செலக்ட் பண்ணியிருக்கோம். 3 கலர் ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கோம். இது ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கோம், ப்ளூ கலர். இது வந்து கோல்டன் கலரு, ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று ஒயிட்டு.
அக்கா 200. வா.
எல்லாம் பேக் பண்ணுறாங்க பாருங்கள். 2 பேக் பண்ணியாச்சு. இது 3,
ஆ
இது 4வது.
வாக்கா வேணாக்கா. இது கட்டணுமா?
இது ஒன்று செலக்ட், 9 செட்டு வாங்கியாச்சு. இது நல்லா இருக்கு, ஆனால் சைஸு ரொம்ப சின்னசாக இருக்குது. அதுதான் அவ்வளோதான்ப்பா, நம்ம வாங்கியாச்சு, கிளம்பலாம்.
ஆ ஆ ஆயிடுச்சுமா, என்ன பண்ணு?
நிறைய கூட்டம் வராங்க, பார்த்துட்டு கிளம்புறோம் நாங்கள்.
ஆமாம், உனக்கு ஆ அந்த மாதிரி நம்ம பழக்கம் இல்லைக்கா.
பாருங்கள், நான் பேகு சின்னசாக எடுத்துகிட்டு வந்துட்டேன்ப்பா.
இந்த கில்ல வைம்மா, உலையில கில்ல வைங்க.
2 தான் இதாக இருக்குது. இதில் வந்து அப்படியே கட்டி தராங்க, பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
சரி, இது காசு போட்டு
<laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வளையல் வாங்கியாச்சு, கிளம்ப போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வளையல் வாங்கியாச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். கோயிலுக்கு போகும்போது நான் உங்களுக்கு கோயிலில் கொண்டு போய் கொடுக்கும்போது காமிக்கிறேன். பாய்.